பல்லவ வம்சம் தமிழகத்தில் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்த ஒரு புகழ்பெற்ற அரச வம்சமாகும். அவர்கள் ஏறத்தாழ 650 ஆண்டுகள் ஆண்டனர். மேலும் கிபி 575 முதல் 850 வரை ஏறத்தாழ 275 ஆண்டுகள் தமிழகத்தின் பேரரசாக இருந்தனர். இவர்கள் களப்பிரர் ஆட்சிக்கு பின் வந்தனர். மேலும் சோழர்களால் ஆட்சி பொறுப்பு இவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பல்லவ ஆட்சியின் முக்கிய அம்சங்கள். ஆட்சி காலம். பல்லவர்கள் கிபி 250 முதல் 900 வரை ஏறத்தாழ 650 ஆண்டுகள் ஆட்சி ஏறத்தாழ 275 ஆண்டுகள் தமிழகத்தின் பேரரசாக இருந்தனர்.
அதிகாரம். இவர்கள் செய்தனர்.
கலை மற்றும் கட்டிடக்கலை. பல்லவர்கள் கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கினர். மாமல்லபுரத்தின் கடற்கரை கோயில் மற்றும் குகை கோயில்கள் அவர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றுகளாகும். சமயம். பல்லவர்கள் இந்து சமயத்தை ஆதரித்தனர். குறிப்பாக சைவ மற்றும் வைணவ சமயங்களை ஆதரித்தனர். போர்கள். சாளுக்கியர்களுடன் பல்லவர்கள் பல போர்களில் ஈடுபட்டனர். நூல்கள். மகேந்திரவர்ம பல்லவன் மத்த விலாச பிரகசனம் என்ற நாடகத்தை எழுதியுள்ளார். பல்லவர் ஆட்சி தமிழக வரலாற்றில் ஒரு முக்கிய காலகட்டமாகும். மேலும் அவர்களின் கலை, கட்டிடக்கலை மற்றும் அரசியல் ஆகியவை இன்றும் போற்ற.